புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி ஏழு.
கல் நெஞ்சனாகி கனத்த இதயத்தோடு அமர்ந்திருந்தான் சோழன். தாதியர் பலரும் சூழ நின்று மயிர்பீலி வீசி நின்றனர். வெப்பம் அவன் உயிரை வாட்டியது. பெருமூச்செறிந்தான். நிமிர்ந்தான். உடலை வளைத்து முறித்து கொண்டான். தாதியர்களை விலக்கினான். யாரங்கே? சேவகர்கள் தலைவணங்கினார்கள். அமராவதியின் செவிலியர்களை அழைத்து வாருங்கள் என கட்டளையிட்டான். செவிலியர்கள் மன்னனை வணங்கி நின்றனர். அமராவதிக்கு எத்தகைய தீங்கும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அவளை தனியாக எங்கும் உலவ விடக்கூடாது. கண்விழித்து காவல் செய்யுங்கள் என கட்டளையிட்டான். செவிலியர்கள் தலைவணங்கி சென்றனர். அமராவதியின் அன்னை அமராவதியை தேற்றினாள். அவள் வளர்த்த மான்குட்டிகளும் மயிர் சேவல்களும் அவளை மகிழ்விக்க அவளிடத்திலே கொண்டு விடப்பட்டன. ஆறுதல்களும் தேறுதல்களும் கூற அங்கே பழுத்த வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரவழைக்கப்பட்டனர். காதற் களியாட்ட காம கிளத்தியர்கள் இருந்தனர். அமராவதி எவ்வகையிலும் ஆறுதல் அடையவில்லை. அவள் அடைத்து வைக்கப்பட்ட மானாய் மருகி தவித்தாள். வற்றிப்போன குளப்பூக்களாய் அவள் நயனங்கள் வாடிக் கிடந்தன. அவள் மாந்தளிர் மேனி வாடைக்காலத்து மந்தார பூக்களாய் பொலிவிழந்து கிடந்தது. அமராவதியின் அழகை பாடிய அம்பிகாபதிதான் அவள் தம் அழகை பறித்தெடுத்தானோவென அனைவரும் அழுதனர். தேனும் பாலும் கலந்த வெண்சாதம் உண்ட அவள் உதடுகள் ஊமத்தை பூக்களாய் நீல நிறமடைந்திருந்தன. வாசனை திரவியங்களால் பளபளத்த அவள் மேனி கோடைக்கால மலர் கொம்புகளாய் பொலிவிழந்து கிடந்தன. அன்ன நடையும் பின்னிடையும் வலுவிழந்து காணப்பட்டன. ஆறுதல் கூறியவர்கள் அடங்கிப் போனார்கள். தேறுதல் கூற வந்தவர்கள் வெருண்டு போனார்கள். காம கிழத்தியர்கள் காதலை மறந்தனர். ஆடல் பாடல் நடன மாதர்கள் தத்தம் கலைகளை மறந்தனர். அமராவதி மனம் மட்டும் இவற்றை மறக்காமல் அம்பிகாபதியின் கவிச்சாளரத்தை நோக்கி நினைவலைகளை ஓடவிட்டுக் கொண்டிருந்தன. உறங்காத அவள் நயனங்கள் உயிருள்ள ஓவியமாய் உறைந்து கிடந்தன. அம்பிகாபதி வெட்டுண்டான். அமராவதி தனியளானாள். வேறு வேறு இருந்து அருந்தாத பறவைகளும் காதலனை தேடி காத்திருப்பதைப் போல அமராவதி அம்பிகாபதிக்காய் காத்திருந்தாள். அன்று சூரியனும் இவள் துயரை பொறுக்க மாட்டாமல் சிறிது சிறிதாக வெப்பத்தை குறைத்து கொண்டிருந்தான். தாதியர்களும் மற்றவர்களும் சற்றே முகம் வாடத் தொடங்கியிருந்தனர். வானம் அந்தி வானமாய் சிவந்து அம்பிகாபதியின் இரத்த துளிகளை அவள் எண்ண சிறகுகளில் காட்டிக் கொண்டிருந்தன. அமராவதி விழித்தெழுந்தாள். அம்பிகாபதி, என் ஆருயிரே என ஆர்ப்பரித்து எழுந்தாள். அறை கதவுகளை ஆன மட்டும் தட்டி உடைத்தாள். அம்பிகாபதி வெட்டப்பட்ட போது உருண்டு விழுந்த தலையாய் கதவுகள் உடைக்கப்பட்டன. சீறிய புயலாய் அமராவதி வெளியேறினாள். உடைந்தும் சாய்ந்தும் விழும் மரக்கிளைகளைப் போல காவலர்கள் ஓடினார்கள். கொலைக்களம் சென்றாள் அமராவதி. அங்கே இரத்தத் துளிகள் சந்தனச் சாந்தினால் மெழுகப்பட்டிருந்தன.
அம்பிகாவதி ஆர்த்து அழுதாள், மூர்ச்சித்தாள். ஆம், அவள் மீண்டும் கண்விழித்து எழவில்லை. சோழ நாடு வரும் பழிக்கு அஞ்சி மூர்ச்சித்து நின்றது. என்றுமுழ தென்றமிழால் கவிபாடி கழித்த கம்பனின் மகிழ்ச்சி கானல் நீராகியது. கோவை பாடிச் சோழ நாட்டு வரகவியாய் மகிழ்ந்திருந்த அம்பிகாவதியை நாடு இழந்திருந்தது. kambar தன் மகன் இறப்பினால் சோர்ந்து போனார். பிறப்பினால் பேதமில்லாத மாந்தரின் வேறுபாடு கண்ட கம்பருக்கு வேதனையும் சோதனையும் தொடர்ந்து நிகழ்வதாயிருந்தது. kambar மன்னனை பார்த்தார். மன்னன் கம்பரைக் கண்டு ஏளனம் செய்தான். தனது மகளின் மரணம் கம்பரால் நிகழ்ந்ததாக குற்றம் சாட்டினான். கம்பருக்கு அந்நிகழ்ச்சி மேலும் பலவீனத்தை தந்தது. kambar மன்னனை கேட்டார், மன்னவா, காளையிளம் பருவத்தானும் கட்டிளம் குமரியும் தனியாக சந்திப்பது காதலை வளர்க்கும் என்பதை நீ அறியாததல்ல. பரஞ்சோதியார் ஈசனுக்காக தம் மகவை அறிந்ததாக அறிந்தேன். நீயோ நின் சுயநலத்துக்காக என் மகனை அறிந்தாய். அறிந்து மாளச் செய்தது மட்டுமன்றி சோழ நாட்டுக்கு பெரும் பழியை உண்டாக்கினாய். நான் கவிஞன், நீயோ மன்னவன். மன்னன் வீழலாம், கவிஞன் ஒருபோதும் வீழ்வதில்லை. என்னை புரப்பதற்கு தமிழும் தமிழ்நாடும் இருக்கிறது என கூறிக்கொண்டே நாட்டை விட்டு விலகினார். தன்னை அறிந்தோர் பலரும் தன்னணி கொண்டனர். கவியின்பம் கண்டோர் பலரும் கண்கலங்கி நின்றனர். கவியினை வழங்கிய kambar தன் மகனை இழந்தும் நாடு இழந்து செல்கிறாரே என புலம்பினர். இம்மன்னரால் சோழ நாடு பொலிவிழந்தது. சோழ மன்னனால் சோழ நாடு தன் வலிமை இழந்தது. சோழன் குலோத்துங்கனால் சோழ நாடு வறுமை அடைந்தது என வாடி நின்றனர். கம்பன் நடந்தான். நதியின் பிழையென்று நறும்புனல் இன்மையற்றே, பதியின் பிழையென்று பயந்து நம்மை புரந்தாள், மதியின் பிழையென்று மகன் பிழையென்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்கொல் வெகுண்டதென்றான் என பாடிய தன் விதியைத் தெரிந்தார். மதியால் விதியை வெல்ல முடியுமாயின் அதுவும் விதியின் பிழையெனவே அவர் மனம் கூறியது. சோழ நாட்டினை தன் கண்ணாரக் கண்டு காலார நடந்தார். நடந்த kambar நல்லோரிடம் வேலை கேட்டார். நகைத்தனர் பலர், சிரித்தனர் சிலர். இக்கிழவனுக்கு என்ன வேலை தெரியும் என ஏளனம் செய்து எள்ளி நகையாடினர் சிலர். இவற்றையெல்லாம் கண்ட kambar ராமன் கோசல நாடு விட்டு கானகம் சென்றதை நினைத்து வருந்தியவாறே நடந்தார். கிடைத்ததை தின்றார். வீதியோரத்தில் படுத்தார். நடந்தவர் மலைகளும் நதிகளும் அழகு தாலாட்டும் சேர நாட்டு தலைநகர் வஞ்சிக்கு வந்து சேர்ந்தார். வஞ்சி அவரை வாயார பாடியது. காட்டு மலர்களும் கவின்மலர் பொழில்களும் கம்பனுக்கு சேவை செய்ய ஒன்றையொன்று முந்திக் கொண்டன. kambar ஓரிடத்தில் அமர்ந்தார். சோழ மன்னன் காட்டிய அன்பும் மக்கள் செய்த சிறப்பும் மாறி மாறி அவர் நெஞ்சை வருடிக் கொண்டிருந்தன.
சோழ நாட்டு அரசவையில் வெற்றித் திருமகனாக வலம் வந்தார் kambar. தம் மகனின் அரசவை காதலால் மகனை இழந்தார். பதவியைத் துறந்தார். அரண்மனை விட்டு வெளியேறினார். ஆன்றோர் பலரும் அல்லல் பட்டனர். kambar கவலையின்றி நடந்தார். பசி வரும் போதெல்லாம் பண்பாளரை பாடினார். சோழ நாட்டு எல்லை தாண்டினார். கால்போன போக்கில் நடந்தார். வானுயர்ந்த மலைகளையும் மலைகளிலிருந்து இழிந்தோடும் வெள்ளிவீழ் அருவிகளையும் வளைந்து நெளிந்து பாயும் காட்டாறுகளையும் அடர்ந்து செறிந்த பசுஞ்சூழ் சோலைகளையும் அச்சோலை பூக்களால் வரவேற்ற அமர்த்தப்பட்ட மாட மாளிகைகளையும் கண்டு களித்த வண்ணமாக அவர் நடந்தார். காட்டாறுகளின் இரு மருங்கிலும் பச்சை நெல் வயல்களின் சிலிர்ப்பினை பார்த்து ரசித்தவாறு நடந்தார். வயல்வெளிகளில் உழுவோரும் நாற்று நடுவோரும் பாடிய பண்ணை பாடல்களை கேட்டு ரசித்தவாறு நடந்தார். நடந்த அவருக்கு பசி தோன்றியது. அரசவை கட்டிலில் அறுசுவை உணவுண்டு வாழ்ந்த அவர் தம் காதுகள் அடைத்து கொண்டன. அவர் வாய் கொட்டாவியால் கொடுவினை செய்தது. நடந்தவர் ஓர் வீட்டோரத்திற்கு சென்று பசிக்கு உணவு கேட்டார். அவர் அவரை பொன்போல் போற்றி அமர செய்தார். வேண்டிய உணவினை வேண்டியவர்களோடு அமர செய்து உண்ண வைத்தார். kambar பசியாறினார். அவர் தம் களைப்பு நீங்கியது. இரவார் இரப்பார் கொன்றீவார் கரவாதும் கை செய்தூண் மாலையவர் என்னும் குறள் மொழியின் பொருளை நினைத்தார். அவ்வண்ணமே அவருக்கு பிறரை வாழ வைத்துண்ணும் மேன்மையை பாட வேண்டும் என்னும் நினைவு வந்தது. மேழி பிடிக்கும் கை, வேல்வேந்தர் நோக்கும் கை, ஆழி தரித்தே அருளும் கை, சூழ்வினையை நீக்கும் கை என்று நிலைக்கும் கை, நீடூழி காக்கும் கை காராளர் கை என பாடி உணவிட்டவரை பாராட்டினார். அவர் பாடலால் மகிழ்ந்தான் காராளன். அவன் கம்பரை தம்முடன் தங்குமாறும் வயல்வெளி பாடல்களை பாடி தங்களுக்கு வளம் சேர்க்குமாறும் கூறி பரிசளித்தான். பரிசினை பெற்ற kambar அங்கிருந்து புறப்பட்டார். நீர்நிலைகளையும் அழகு நிறைந்த சோலைகளையும் பாடி கழித்த கம்பரின் தகைமையை கண்டோர் அனைவரும் வியந்த வண்ணமிருந்தனர். சேர மன்னன் தன் நாட்டு வளங்காண வந்திருந்தான். அங்கே உழவர்கள் தம் மன்னனுக்கு முத்தும் நெல்லும் தானியங்களும் இறைபொருளாய் தந்தனர். ஊர் தலைவன் மன்னரை பார்த்து தம்மை பாடிய புலவர் தம் பெருமையை கோரினான். மன்னர், அப்புலவர் யார், அவர் பெயர் என்ன என்று வினவினார். ஆனால் அவருக்கோ அவர் பெயர் தெரியவில்லை. kambar நடந்தார். கால்போன போக்கில் நடந்த கம்பருக்கு எங்கு செல்கிறோம் என்ற சிந்தனை இல்லை. கம்பரின் பாடலை கேட்டு மகிழ்ந்திருந்தார்கள் மக்கள். அவர்களில் ஒருவன் கம்பரை கண்டான். மன்னர் தம் விருப்பத்தை கோரினான். kambar சேர நாட்டு அரசவை நோக்கி நடந்தார். அவர் கால்கள் ஓயவில்லை. அவரை சேர நாட்டு அரசவை கான மலர்தூவி வரவேற்றது.
புலவர் கு. ரவீந்திரன் எழுதிய vellipallaku பகுதி ஏழு
கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
பகுதி எட்டு.
கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.